Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. பொட்டேட்டோ fry பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன். சுடுதண்ணியில் போட்டு ஒரு கொதி வரவும் இதை ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் fry பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இதில் அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி ஒரு கொதி பிடிக்கவும் ஒரு ஒரு நிமிஷம் வேக விடவும் இறக்கிடணும். நல்லா வெந்துடக்கூடாது, பாதி வேக்காடுல தான் இருக்கணும். அந்த அளவுக்கு ஆஃப் பண்ணிக்கணும். urulaikilangu இப்போ தான் கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிடணும். எப்படி வெந்திருக்குன்னு பார்த்து நல்லா வேக விடக்கூடாது, பாதி வேக்காடு தான் வெந்திருக்கணும். அந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிக்கலாம். பொட்டேட்டோ ஃப்ரைக்கு இன்க்ரீடியன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதை எப்படி சேர்த்துக்கலான்னு பார்க்கலாம். அரை வேக்காடு வேக வச்சுருக்கேன் urulaikilangu. ஒரு கொதி வரவும் ஒரு நிமிஷம் அதுக்குள்ளே ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி தண்ணி எடுத்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதில் இன்க்ரீடியன்ஸ் சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா, அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் வத்தல் பொடி சேர்த்துருக்கேன், அரை டீஸ்பூன் மிளகு பொடி, அரை டீஸ்பூன் சீரக பொடி, மஞ்சள் கால் டீஸ்பூன், கொஞ்சமாக லெமன் பிழிஞ்சிக்கலாம். அரை லெமன் பிழிஞ்சிருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கலாம். நல்லா கலந்துட்டு பார்க்கலாம். அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கேன். அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு fry பண்ணிடலாம். urulaikilangu பொரிக்கிறதுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகவும் பொரிக்கலாம். ஒன்றா போட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் ஆகவும் அப்படியே பிரட்டி விட்டுக்கலாம். மசால் பிரியாம நல்லா வந்திருக்கு. ஒரு ரெண்டு நிமிஷம் வேகவும் எடுத்துக்கலாம். நல்லா fry ஆயிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம்.
பொட்டேட்டோ fry பண்ணியிருக்கோம். ஹோட்டல் ஸ்டைலில் பண்ணியிருக்கோம். ரொம்ப நல்லா வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்களும் பொட்டேட்டோ fry பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் ஆன் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.